லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா ஏவிய ராக்கெட்டுகள் வடக்கு இஸ்ரேலில் விழுந்ததில் வீடுகள், கார்கள் சேதமடைந்துள்ளன. இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தி ஓராண்டு ஆகும் வேளையில் ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலில் ராக்கெட் மழையை பொழிந்துள்ளது. மாலோட் பகுதியில் விழுந்த ராக்கெட்டுகள் வெடித்ததில் கார்கள் பற்றி எரிந்ததும் அவற்றை இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் அணைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதிலிருந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா 1,50,302 கோடி ரூபாயை ராணுவ உதவியாக வழங்கியிருக்கிறது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் பதிலடி தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. இஸ்ரேலுக்கு பக்க பலமாக அமெரிக்கா உதவி வருகிறது. அந்த வகையில் அமெரிக்கா 1,50,302 கோடி ரூபாயை ராணுவ உதவியாக வழங்கியிருக்கிறது என அமெரிக்காவின் பிரவுன் பல்கலைக்கழக ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களில் பெரும்பாலானவை பீரங்கி குண்டுகள், 1000 கிலோ எடை கொண்ட பங்கர் பஸ்டர்கள் மற்றும் இலக்கை துல்லியமாக தகர்க்கும் கைடட் குண்டுகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோக மத்திய கிழக்கில் சொந்த ராணுவ நடவடிக்கைக்காக அமெரிக்கா இந்த ஓராண்டில் 40,804 கோடி ரூபாயை செலவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.